Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.3ல ரெண்டாவது கணக்கு பார்க்க போறோம். இரண்டு கட்டிடங்களுக்கு இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 70 மீட்டர் ஆகும். இரண்டாவது கட்டிடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டிடத்தின் உச்சிக்கு உள்ள இறக்க கோணம் 45 டிகிரி ஆகும். இரண்டாவது கட்டிடத்தின் உயரம் 120 மீட்டர் எனில் முதல் கட்டிடத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு இரண்டு கட்டிடங்கள் இருக்குது. அதுல இரண்டாவது கட்டிடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டிடத்தின் உச்சியை இறக்க கோணத்துல பாக்குறாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இரண்டாவது கட்டிடம் உயரமாக இருக்குது. ஸோ இரண்டாவது கட்டிடத்தை நம்ம உயரமாக வரைஞ்சுக்கிறோம். முதல் கட்டிடம் அதை விட கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்குது. ஸோ இரண்டாவது கட்டிடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டிடத்தின் உச்சியை இறக்க கோணத்துல பார்க்கிறாங்க. இந்த மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இறக்க கோணம்னு நம்ம குறிக்கும் போது எப்போதுமே பார்வை கோடான நேர்கோட்டிலிருந்து எவ்வளவு டிகிரி இறக்க கோணம்னு இந்த மாதிரி தான் நம்ம குறிக்கணும். இது வந்து 45 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. இரண்டு கட்டிடத்திற்கு இடையே உள்ள தொலைவும் நமக்கு கொடுத்துட்டாங்க 70 மீட்டர். அடுத்து இரண்டாவது கட்டிடத்தின் உயரம். இந்த கட்டிடத்தின் உயரம் வந்து நமக்கு 120 மீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ முதல் கட்டிடத்தின் உயரம் h, இதை தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இதற்கு நம்ம இந்த இடத்துல ஒரு கிடைமட்ட கோடு வரைகிறோம். இந்த கிடைமட்ட கோட்டின் அளவானது இந்த அளவுக்கு சமமாக இருக்கும். ஏன்னா இது ரெண்டும் இணையான கோடுகள். இரண்டு கட்டிடத்திற்கும் இடையே உள்ள தொலைவு தான் இங்கே இருக்கிற 70 மீட்டராக இருக்கும். இது ஹெச்ஆக இருந்தது அப்படின்னா இந்த பகுதி நமக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா அதே ஹெச்ஆக தான் இருக்கும். இது ஹெச்னா அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது ரெண்டும் இணையாக இருக்கிறதுனால இதுவும் ஹெச்ஆக தான் இருக்கும். ஸோ இந்த அளவு நமக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த மொத்த அளவு 120. இந்த மொத்த அளவு 120, அதில் இது ஹெச் அப்படின்னு சொல்லும்போது இது 120 மைனஸ் ஹெச் ஆக இருக்கும். இப்போ நம்ம முக்கோணத்திற்கு பெயரிடுறோம். ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த முக்கோணத்தில் நமக்கு இந்த கோணம் வந்து உள்ள வரணும். இந்த கோடும் இந்த கோடும் இணை கோடுகளாக இருக்கும். அதற்கு இடையே இருக்கக்கூடிய குறுக்கு வெட்டியானது ஏஇ. ஸோ இது உருவாக்கக்கூடிய கோணம் ஒன்றுவிட்ட கோணங்கள் சமம். ஸோ இந்த கோணம் 45 டிகிரியாக இருந்தால் இந்த கோணம் 45 டிகிரியாக இருக்கும். ஸோ இந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய 45 டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறது மூலமா இந்த ஹெச்சின் மதிப்பை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். படத்தில் நம்ம குறிச்ச அனைத்தையுமே எடுத்து எழுதிக்கிறோம். ஏசிங்கிறது இரண்டாவது கட்டிடம், அதனுடைய உயரம் ஏசியின் மதிப்பு நமக்கு 120 மீட்டர்னு கொடுத்திருந்தாங்க. இடிங்கிறது முதல் கட்டிடம், டிசிங்கிறது இரண்டு கட்டிடங்களுக்கும் இடையே உள்ள தொலைவு 70 மீட்டர்னு கொடுத்திருந்தாங்க. இந்த DC equal to EB equal to 70 மீட்டருங்கிறதையும் எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து EDங்கிறத நம்ம ஹெச்ன்னு சொல்லி எடுத்திருந்தோம். அதாவது முதல் கட்டிடத்தின் உயரத்தை ஹெச்ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த EDயும் இந்த BCயும் நமக்கு சமமாக இருக்கும், ரெண்டும் ஹெச் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஏபியின் மதிப்பானது இந்த மொத்த ஏசியிலிருந்து பிசியை கழிக்கிறோம். அதாவது 120லேருந்து ஹெச்சை கழிக்கும் போது அதுதான் நமக்கு ஏபியாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம குறிச்சுக்கிறோம். இப்போ முக்கோணம் AEBயில் இது வந்து நமக்கு செங்கோணமாக இருக்கும். ஸோ முக்கோணம் AEBயில் tan 45 degree. ஏன்னா நமக்கு இந்த அளவு தெரியும், அடுத்துள்ள பக்கம் இந்த கோணத்தை பொறுத்தவரை அடுத்துள்ள பக்கம் தெரியும், எதிர்பக்கம் தெரியாது. ஸோ எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்புபடுத்தக்கூடிய mukkonaviyal விகிதம் tan விகிதம். அதனால தான் நம்ம இங்கே tan 45 degree எடுக்கிறோம். ஸோ tan equal to எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ AB by EB. ABயின் மதிப்பு நம்ம 120 மைனஸ் ஹெச்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். EBயின் அளவு 70. Tan 45 டிகிரிக்கு மதிப்பு 1. ஸோ 1 ஈக்குவல் டு 120 minus h by 70. So இதில் இந்த 70 அந்த சைடு பெருக்கற் பலனில் போகும். ஸோ 1 பெருக்கல் 70, 70 ஈக்குவல் டு 120 மைனஸ் ஹெச். ஸோ நமக்கு ஹெச்சின் மதிப்பு தான் வேணும். ஹெச் அந்த சைடு கொண்டு வந்துட்டு 70 அந்த சைடு கொண்டு போகிறோம். ஸோ ஹெச் ஈக்குவல் டு 120 minus 70. So h equal to 50 metre அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சிருக்குது. ஹெச்ன்னு நம்ம எதை எடுத்திருந்தோம் அப்படின்னா முதல் கட்டிடத்தின் உயரத்தை எடுத்திருந்தோம். ஸோ ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். முதல் கட்டிடத்தின் உயரம் ஈக்குவல் டு 50 மீட்டர்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் இரண்டு கட்டிடங்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த இரண்டு கட்டிடங்களுக்கும் இடையே உள்ள தொலைவு கொடுத்துருந்தாங்க. இரண்டாவது கட்டிடத்திலிருந்து முதல் கட்டிடத்தை இறக்க கோணத்தில் பார்க்கறதுனால இரண்டாவது கட்டிடமானது நமக்கு உயரமாக இருக்கும், முதல் கட்டிடம் உயரம் கம்மியாக இருக்கும்னு கண்டுபிடிச்சிட்டு நம்ம வரைபடம் வரைகிறோம். வரையும் போது அனைத்து அளவுகளையும் எடுத்து எழுதி கொடுக்கப்பட்ட கோணத்திற்கு tan விகிதம் எடுக்கும்போது நமக்கு முதல் கட்டிடத்தின் உயரம் 50 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிருக்குது.